Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் செவன் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பு பார்த்துட்ருக்கோம். இதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தமிழ் அறிஞர் யாருன்னா தாராபாரதி. தாராபாரதியை பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கில் வந்து ஒரு செய்யுள் பகுதியும் நியூ புக்கில் ஒரு செய்யுள் பகுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து பாடப்பகுதி எதுவுமே கிடையாது, ரெண்டே ரெண்டு செய்யுள் பகுதி தான். இன்னைக்கு வந்து நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட் பார்த்துடலாம். அடுத்து வர ஒரு வீடியோவில் உங்களுக்கு அந்த ஓல்டு புக் செய்யுள் பகுதியை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸியானது தான். தாராபாரதி வந்து செய்யுள் பகுதி அப்படிங்கிறதுனால வேகமாகவே நீங்கள் படிச்சிடலாம். நான் வந்து ரெண்டு வீடியோவாக கொடுத்தா கூட நீங்கள் ஒரே நாளில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெண்டையுமே முடிச்சிடலாம். ஏன்னா பாடப்ப அந்த செய்யுள் பகுதியுமே ரொம்ப கஷ்டமாக வார்த்தைகள் புரியாத மாதிரியெல்லாம் இருக்காது. இவரோடது வந்து இவர் லேட்டஸ்டான கவிஞர் அப்படிங்கிறதுனால பா வார்த்தைகள் வந்து அப்படியே தெளிவாக புரியும். பாருங்க, பாடத்தோட தலைப்பு, செய்யுளோட தலைப்பு பாரதம் அன்றைய நாற்றங்கால். நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியவர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியாவோட மக்கள் மைய கருத்தே என்ன அப்படின்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதான். அதை வச்சுதான் நம்ம இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கான்செப்டை வந்து வலியுறுத்துற மாதிரி ஒரு பாடல் தான் அவர் எழுதியிருக்காரு. அதுதான் இந்த இதுல வந்து கொடுத்துருக்காங்க. வேற்றுமை நம்மளுக்கு இது ஜிகே ரிலேட்டடா பார்த்தோம்னா, இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தை வந்து எப்படி உருவாச்சு? நேரு வந்து அவரோட புத்தகம், அதாவது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் தான் இந்த வார்த்தையவே முத முத அவர் மென்ஷன் பண்ணார். அதுல இருந்து இந்த வார்த்தை ஃபேமஸ் ஆகி இதவே நம்ம நாட்டோட ஒரு கலாச்சார ஒரு மையக்கருத்தா எடுத்துக்கிட்டோம். ஓகே, இப்ப பாடல் பகுதியை பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. நான் ஃபர்ஸ்ட் பாடல் பகுதியை வாசிச்சிடுறேன், அப்புறம் பாடலோட பொருள் வாசிக்கும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். இதுக்கு அர்த்தமே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம்.
அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. நம்மளுக்கு தெரியும், எர்த்து வைஸா வந்து நம்ம இப்போ குளோப் இருக்கு, பூமி உருண்டை, அதுல நம்ம கிழக்கு பகுதியில இருக்கோம். ஓகேவா? அதைத்தான் அவர் சொல்றாரு. பல அதிசயமான புதுமைகள்லாம் செஞ்ச தேசம் தான் நம்ம இந்திய தேசம். பூமியோட கிழக்கு வாசலா இருக்கிறது நம்ம இந்திய தேசம்ன்றதான் இந்த கான்செப்ட். பாருங்க, சொல்லும் பொருளும். மெய் அப்படின்னா உண்மை, தேசம்னா நாடு. பாடலின் பொருள்: பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. இது ரொம்ப முக்கியம். நம்ம நா நம்ம நம் மொத்த நாட்டுக்கும் ஒரு ஆடையா வந்து திருக்குறள் விளங்குதுன்னு சொல்றாரு. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகின்றது. உண்மைதான் நம்ம பாரத தாயோட முக்கியமானது, மேலாடையா இருக்கு. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரிக்கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. பாருங்க, இது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுன்றதுக்காக நீங்க இப்படியா வச்சுக்கோங்க. காளிதாசர் காவிரி கரை, கா கான்னு வரும். அதே இது கம்பருக்கு கா தானே வருது, அதனால கங்கை ஆறு. குரில் கா கம்பரு, அதனால கங்கை ஆறு. நெடில் கா காளிதாசர், அதனால காவிரி ஆறு. உங்களுக்கு வந்து ரிலேட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்கு காஷ்மீரத்து மா மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. கன்னியாகுமரி, குமரினாலே நம்ம பெண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால கன்னி, குமரி எல்லாமே ஒரு பெண்ணை குறிக்கிறது. அங்க இருக்கிற அந்த பெண்ணுக்கு காஷ்மீர்ல இருக்கிற தோட்டத்துல மலர்கள் வந்து பூ பூக்குது, அங்கிருந்து இங்க, அதாவது அவ்வளவு ஒற்றுமை இருக்கு அப்படின்றத சொல்றாரு. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மை விளைவிக்கின்றன. இங்க மேற்க இருந்து நதிகள்லாம் தோன்றி கிழக்குல போய் கடல்ல கலக்குது. அப்ப என்ன ஆகுது, அங்க போய் நலம் விசாரிக்குதாம். அங்க போய் வந்து ஆஹ் ரெண்டும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. நம்ம மகாபலிபுரம் சிற்ப கலைக்கூடம்னு சொல்றோம்ல, அது மாதிரி கல்லுல செதுக்கின சிற்பங்கள் எல்லாம் ஒரு பெரிய கலைக்கூடமா அழகா விளங்குது. ஏன்னா மற்ற நாடுகள்ல எல்லாம் இந்த இது இருக்குமா அந்த சிறப்பு அப்படின்னா எல்லாமே இருக்காது. ஒரு ஒவ்வொரு நாடுகள்ல ஒவ்வொன்று இருக்கும். ஆனா நம்ம இந்தியால அப்படி கிடையாது. எல்லா சிறப்பும் அமையப்பட்ட ஒரு நாடு தான் நம்ம தேசம். அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கிறது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகின்றது. எவ்வளவு எடுத்தாலும் இந்த மண்ணுல கனிமங்களும் சரி, விவசாயம் சரி, அள்ள அள்ள குறையாம வருது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், நம்ம தேவை போக மற்ற நாடுகளுக்கும் சப்ளை பண்ணி அவங்களோட பசியும் போக்கிட்டு இருக்கோம்.
பணத்துக்காகத்தான் நம்ம கொடுக்குறோம். மணி கொடுத்து தான் அவங்க வாங்குறாங்கன்னா கூட அதுவும் கொடுக்காட்டினா என்ன செய்ய முடியும்? அதை விளைய வச்சு கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அதுவே பெருசுதான். அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது. அப்போ காந்தி கையில வச்சிருப்பாரு இல்லையா ஒரு சின்ன ஊன்றுகோல், அது எதுக்கு அடையாளம் அப்படின்றாருன்னா அறத்தின் ஊன்றுகோல், அறவழியில தான் செல்லணும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா தான் அந்த ஊன்றுகோல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நூல்வெளி பார்க்கலாம். இந்த நூல்வெளி ஆசிரியர் குறிப்புகளை தான் நீங்க ரொம்ப டீப்பா படிச்சுக்கணும். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். அடுத்து இன்னொரு பாடல் பகுதி பார்க்குறோம் இல்லையா பழைய புக்ல, அதுலேயும் ஒரு சில குறிப்புகள் இவரை பத்தி எக்ஸ்ட்ராவா கொடுத்துருப்பாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்க வந்து தாராபாரதினா இதுதான் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. தாராபாரதி கவிதைகள்ன்றதுல வந்து இடம்பெற்றுள்ளது தான் இந்த பாடல் பகுதி. நீங்க அது மனப்பாடம் பண்ண தேவையில்லை, ஏன்னா தாராபாரதி கவிதைகள்னே பேர் வந்துடுறதுனால நம்ம யாரோடதுன்றது பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அப்ப மூணே பாயிண்ட் தான். தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், கவிஞாயிறு, அப்புறம் இந்த புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இப்போ இதுக்கு ஷார்ட்கட் நான் சொல்றேன் பாருங்க. ஷார்ட்கட்னா ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இங்க இருங்க, தாராபாரதி, தாரான்னு வருதா, இதை அப்படியே திருப்பி போட்டா ராதான்னு வருமா? தாராபாரதி ராதாகிருஷ்ணன். அப்படி ஈயை விட்டுருங்க, ஈ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெட்டருக்காக போட்டிருக்கோம். அப்போ தாரா பாரதியை திருப்பி ராதான்னு போட்டா அதுதான் அவரோட இயற்பெயர். இது ஒரு ஷார்ட்கட், இதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இவரோட நூல்கள் பாருங்க, எல்லாமே இந்த காலையில சன்ரைஸ் ரிலேட்டடாவே இருக்கும். புதிய விடியல்கள், விடியல்னு வந்துருச்சா, இது எங்கள் கிழக்கு, கிழக்கு பக்கம் தான் விடியும். அது மாதிரி விரல் நுனி வெளிச்சங்கள், வெளிச்சமா இருக்கும். ஓகேவா? ஆஹ் வீட்டு அந்த காலையில வந்து விடியும் போது வெளியே வந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா அப்பதான் அப்படியே வெளிச்சம் பரவும். இப்போ எல்லாமே அந்த சன்ரைஸ் ரிலேட்டடா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இன்னும் இது கூட எக்ஸ்ட்ராவா இவரோட நூல்கள் கவிதைகள் வரும்போது நீங்க இது கூடயே அதையே லிங்க் பண்ணிக்கலாம். புக் பேக் பார்த்துடலாம். பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? எதை சொல்றாரு? திருக்குறள் தான் இந்த தேசம் உடுத்திய நூலாடைன்னு சொல்றாரு. மெய்யுணர்வு வந்து பாரத மாதாவோட மேல் ஆடை, அது வேற, மேலாடை வேற, நூலாடை வேற, அது தெரிஞ்சுக்கோங்க. நூலாடைன்னு அவர் சொல்றது திருக்குறள், மேலாடைன்னு சொல்றது மெய்யுணர்வு. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம், நான் தான் சொன்னேன் இது கன்ஃபியூஸ் ஆயிரும். கா யாருக்கு கங்கை யாருக்கு காவேரின்னு. காளிதாசன், அப்போ காவேரி கரை தான் கரெக்ட் ஆன்சரு. காளிதாசன் காவேரி கரை.
இது திருக்குறள். அடுத்தது கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். சிற்பக்கூடங்கள் எல்லாம் கலைக்கூடமா இருக்கு. ஏன்னா ஓவியமும் ஒரு கலை தான். ஆனா இங்கே இவர் என்ன சொல்லியிருக்காரு? கல்லால செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாமே ஒரு கலைக்கூடமா காட்சி தருதுன்னு சொன்னாரு. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. அடுத்தது எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிரொலிக்க. ஓகேவா? இர்ரும் ஓவும் சேர்ந்து ரோவாயிரும். இப்போ எதிரொலிக்கன்னு உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப சின்னதுதான் பாருங்க. நான் இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி இடையில மற்ற விஷயங்கள்லாம் பேசியே எனக்கு டென் மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. நீங்கள் படிக்கும்போது ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. இதுக்கு ஒரு டூ மினிட்ஸ், அடுத்த ஒரு செய்யுள் பகுதி, மொத்தம் தாராபாரதியவே நீங்கள் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அதனால ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இதை வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இதில் இருக்க எந்த பாயிண்ட்டையும் மிஸ் பண்ணிடாமல் படிங்க. ஏன்னா ஒரு கொஷின் கேட்டால் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். ஓகே, அடுத்த தடவை திரும்ப இன்னொரு வீடியோவில் இதே தாராபாரதிக்கு ஓல்டு புக்கில் ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. அந்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.